இந்த ஒட்டுண்ணி மீனோட நாக்க சாப்பிட்டுட்டு நாக்குக்கு பதிலா இது அங்க இருக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? சொல்லுறேன் கேளுங்க. இந்த ஒட்டுண்ணிக்கு பேரு சைமத்தோவா எக்ஸிகுவா. இது ஐசோபாட் குடும்பத்தை சேர்ந்த ஒட்டுண்ணி. கடல்ல சின்னதா இருக்க இந்த ஒட்டுண்ணிகள் மீன்களோட செவிள்கள் வழியா உள்ள போய் நாக்கு மேல அமர்ந்து கொள்ளும். நாக்குல இருந்து ரத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சி எடுத்து நாக்க செயல் இழக்க செய்து துண்டித்து விழுக வச்சிடும். நாக்கு விழுந்ததும் நாக்கு இருந்த இடத்துல இது அமர்ந்து கொண்டு மீன்கள் சாப்பிடுற உணவையும் மீன்ல இருந்து தனக்கு உணவையும் ஒட்டுண்ணியா இருந்து வாழ்நாள் முழுவதும் சாப்பிடும். உலகத்திலேயே ஒரு உறுப்புக்கு பதிலா ஒரு ஒட்டுண்ணி இருந்துகிட்டு அந்த உயிரினத்தோட உயிரும் போகாம அதுல வாழ்ற ஒரே ஒட்டுண்ணி இதுதான். இன்னொரு ஆச்சரியம் இருக்கு. மீனோட உடம்புல போகும்போது ஆணா போகிற இந்த பூச்சி வெளியே வரும்போது பெண்ணாகி வரும். இந்த சமயத்துல பெண்ணாகி செவுள்கள்ல வாழ்ற மற்ற ஆண்கள் கூட இனச்சேர்க்கையில ஈடுபட்டு முட்டைகளையும் இடும். இது எல்லாமே நாக்கு இருக்கிற இடத்துல இருந்தபடியே நடக்கும். ம் அந்த மீனோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.